எஸ்.ஐ.ஆர். படிவங்களை அரசியல் கட்சியினர் பெறக்கூடாது. தேர்தல் அலுவலர்களைக் கொண்டு எஸ்.ஐ.ஆர். பணிகளை முறையாக எந்த முறைகேடின்றி செய்ய வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜன் செல்லப்பா உள்ளிட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசுகையில், வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அதிமுக முழுமனதாக வரவேற்கிறது. திமுக தொகுதியில் நடைபெறும் தேர்தல் கூட்டங்களில் சிறப்பு திருத்தத்தை ஆதரிக்கிறது. நீதிமன்றத்தில் மேலே எதிர்ப்பும் கீழளவில் மற்ற இடங்களில் பிஎல்ஏ மீட்டிங் தொகுதி செயல்பாடுகளில் திமுக வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை ஆதரிக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தில் இரட்டை வேடம் திமுக போடுகிறது. கடந்த பல மாதங்களுக்கு முன்பு திமுக பொய்யாக அரசு அதிகாரிகள் என கூறி மக்களிடம் அடையாள அட்டை, ஆதார் உள்ளிட்டவற்றை பெற்றனர். இது தொடர்பாக ஏற்கனவே கடந்த ஆட்சியர் சங்கீதாவிடம் புகார் அளித்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்தார். எஸ்.ஐ.ஆரில் எந்த தவறும் நடக்காது என மதுரை மாவட்ட ஆட்சியர் உறுதி கூறியுள்ளார். திமுக உள்ளிட்ட கட்சிகள் வேண்டுமென்றே எஸ்.ஐ.ஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்று கூறினார்.